செந்தில் நகர் பேருந்து நிறுத்தம். எனக்கு தெரிந்த நண்பவர் ஒருவர் காஃபி கொட்டை தயாரித்து செல்பவர், செல்வம் காஃபினே அவருக்கு பெயர். அவரை பார்ப்பதற்காக வந்து அவரிடம் பார்த்துவிட்டு திரும்பி செல்கிறேன். அந்த தாதங்குப்பத்தில் இருக்கக்கூடிய பாவனி நார்த் ஸ்டார் அந்த இடத்திற்கு தான் போக வேண்டும். நடந்தே வந்தேன், அப்போ நடந்தே போகப் போகிறேன். இதெல்லாம் கொளத்தூர் தான். சென்னை 6,00,099. இந்த நேரம் காலம் என்று சொல்கிறோமே, அது இப்பொழுது நம்முடைய மொபைலில் நேரம் வந்துவிட்டது. கடிகாரம் வைத்திருந்தார்கள், அதை வைத்து நேரத்தை சொன்னார்கள். ஆனால் நேரம் எப்பொழுது தொடங்கியது என்றால், ஸ்டீஃபன் ஹாக்கிங் அவர் சொல்கிறார், எப்பொழுது இந்த பிரபஞ்சம் தோன்றியதோ அந்த நேரமே காலம் தொடங்கிவிட்டது என்றார். அதற்கு ஆதரவாக சொன்னவர் ஐன்ஸ்டீன். ரெண்டு பேருமே ஆராய்ச்சியாளர்கள் தான். அப்படி இருக்கும் பொழுது இன்று நல்ல நேரம் கெட்ட நேரம், இது யமகண்டம், இது குளிகை என்றெல்லாம் சொல்கிறார்கள். அது எந்த நேரம்? இது மனிதன் வகுத்தது தான். காலச்சக்கரம் என்று சொல்வார்கள். காலம் சக்கரம் போன்றது தான். எப்பொழுது இந்த காலம் தொடங்கியதோ, இன்று நாம் ஒரு கேலண்டரை வைத்து இது 2026 ஜனவரி மாதம் 28 என்று சொல்கிறோம். இதையெல்லாம் நாம் கொண்டு வந்தது தான். உண்மையிலேயே அப்படி ஒன்று இருக்கிறதா என்றால், நாம் நம்முடைய வசதிக்காக உருவாக்கியது தான். இதிலே நல்ல நேரம் கெட்ட நேரம் என்பதெல்லாம் அவர்களுடைய சௌகரியத்திற்காக அவர்கள் உருவாக்கியது தான். எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் நம்முடைய பயணத்தை தொடங்கலாம். உண்மையிலேயே மனிதன் சாவதற்கு நேரம் குறிக்க முடியுமா?
சில நாட்களுக்கு முன்பு, சில வாரங்களுக்கு, மாதங்கள், வருடங்களுக்கு முன்பு குழந்தை பெற்றுக்கொள்வதற்கு நேரத்தை அவர்கள் தேர்ந்தெடுத்தார்கள். சிசேரியன், இயற்கையாக பிறந்த குழந்தை நேரத்தை அவர்கள் அந்த நேரத்தை கணக்கிடுவார்கள். ஆனால் சிசேரியன் செய்து கொள்கிறவர்கள் சற்று பொறுத்திருங்கள், நல்ல நேரம் நாளைக்கு தான் இருக்கிறது, இரவில் தான் இருக்கிறது, இந்த இரவிலே நீங்கள் அந்த சிசேரியன் வயிற்றை அறுத்து குழந்தையை வெளியே கொண்டு வரலாம் என்று சொன்ன காலமும் இருக்கிறது. அவர்களை பற்றி நான் என்ன சொல்வதென்றே எனக்கு புரியவில்லை. இப்படியும் மனிதர்கள் இருக்கிறார்கள். காலம், நேரம். சிலர் சொல்வார்கள், காலத்தை விரயம் செய்யாதே என்று. யார் விரயம் செய்வார்கள்? காத்திருப்பார்கள். சிலர் விமானத்தை தவற விட்டுவிட்டால் அடுத்த விமானத்தில் சென்று விடுவார்கள். ஒரு பேருந்தை விட்டுவிட்டால் அடுத்த பேருந்தில் அவர்கள் சென்று விடுவார்கள். நமக்கு எது சௌகரியமோ அந்த நேரத்தை வைத்துக்கொண்டுதான் நாம் போக வேண்டும். காலம் நமக்காக எப்பொழுதுமே காத்திருக்காது, காத்திருப்பதும் இல்லை. மனிதன்தான் காத்திருப்பான், விலங்குகள் காத்திருக்காது. சூரியன் உதிக்குமா அல்லது மறையுமா என்று இந்த பறவைகளுக்கு தெரியும். கொக்கரக்கோ என்று கோழி கத்தும், சேவல் கத்தும். இரவிலே ஆந்தை அலறும் என்பார்கள். இரவில் வௌவால் இரவில்தான் வேட்டையாடும். மீன் இரவில் வேட்டையாடும். எனவே காலம் நேரம் என்பது மனிதன் தன்னுடைய சௌகரியத்திற்காக உருவாக்கியதுதான். எனவே எது நல்ல நேரம் எது கெட்ட நேரம் என்பது அவர்களே முடிவு செய்து கொள்வதுதான், கொண்டதுதான். அப்படி ஒன்று நல்லது கெட்டது என்று எதுவும் இல்லை. எல்லாம் நல்ல நேரம்தான். யார் ஒருவர் எல்லா நேரமும் நல்ல நேரம் என்று நினைத்து அவர் வாழ்க்கையை நடத்துகிறார்களோ அவர்களுடைய வாழ்க்கை நிச்சயமாக நன்றாக இருக்கும். இது பௌர்ணமி மஹால். இங்கே ஒரு கல்யாணத்துக்கு நான் சென்றிருக்கிறேன். எனவே நண்பர்களே, நேரம் நமக்காக காத்திருக்காது. நமக்கு தகுந்த நேரத்தை உருவாக்கி எடுத்துக்கொண்டு நாம் பயணிக்க வேண்டும். ஏனென்றால் ஒவ்வொரு நாள் நான் காத்திருந்தாலும் அது விரயம்தான். எதற்காக காத்திருக்க வேண்டும்? நாம் தான் காத்திருப்போம். ஆனால் இந்த சூரியனோ அல்லது பிரபஞ்சமோ யாருக்காகவும் காத்திருக்காது. அதை புரிந்து கொண்டார் நல்லது, புரியாவிட்டால் உங்களுக்கு காலம் புரிய வைக்கும் என்று சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இது 100 அடி சாலை. தாதங்குப்பம் சென்று அங்கிருந்து அடுக்குமாடி இருக்கக்கூடிய அந்த வீட்டிற்கு நான் சென்று விடுவேன். நடைப்பயிற்சி தான், இரவு நடைப்பயிற்சி. எனவே நண்பர்களே, இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் எனக்கு ஒரு லைக் செய்யலாம், சப்ஸ்கிரைப் செய்யலாம். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யலாம். அதனால் எனக்கு எந்த விதமான லாபமும் நஷ்டமும் இல்லை. அவர்கள் என்னை பார்த்தார்கள், என்னுடைய பதிவை காது கொடுத்து கேட்டார்கள் என்ற ஒன்றே எனக்கு, வேறு எதுவும் இல்லை என்று சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு. எல்லோரும் இன்புற்று இருக்க வேண்டும். வாக்கிங் தான். நீ எங்கேருந்து போகிற?